நாளைக்கு மக்களும் வந்து வர்ச்சுவலா ஓட்டு போடுவாங்களா? அது பார்ப்பாங்க மக்கள். நாங்க இந்த நேரம் சந்திக்க வரல, வீடியோ நாங்களும் வீடியோலயே ஓட்டு போட்டாங்க. அவங்க அந்த வர்ச்சுவல் வாரியர்ஸ் அவங்களுடைய ரசிகர்கள்லாம் வீடியோல அப்படி இப்படி இப்படின்லாம் வராங்கல்ல, அவங்களும் அதே போல ஓட்டு போட்டாங்க, நாங்களும் வர்ச்சுவலா ஓட்டு போட்டுட்டோன்ற மாதிரி மக்கள் சரியான ஒரு பாடத்தை புகட்டுவார்கள். இது வந்து போராட்டம் என்பது ஒரு கண் துடைப்பா தான் பார்க்க. நானும் அரசியல்ல இருக்கேன். எப்படி வடிவேலு ஒரு படத்துல நான் ஜெயிலுக்கு போறேன், நான் ஜெயிலுக்கு போறேன், நான் ஜெயிலுக்கு போறேன்னு வடிவேலு சொன்னாரோ, அதே போலதான் தாவாக்கால இருக்கிறோம், நாங்களும் இருக்கோம், நாங்களும் அரசியல் கட்சி, நாங்களும் அரசியல் கட்சி, நாங்களும் எதிர்க்கிறோம் எதிர்க்கிறோம்னு சும்மா பண்ணி நிற்கிறாங்க. இது அந்த வடிவேலு படத்துல வர காமெடி போல ஜெயிலுக்கு போறோம் ஜெயிலுக்கு போறோன்ற அந்த காமெடி போலத்தான் இவங்க செய்யக்கூடிய ஒரு இது. மக்கள் மீது அக்கறையே கிடையாது உங்களுக்கு. மக்களுக்கோசரம் எதனா போராட்டம் செய்திருக்கிறார்களா? இந்த தூய்மை பணியாளர்கள் விஷயம் இருக்கட்டும், தாவாக்கா அவங்க வீட்டுக்கு போய் பார்த்தாங்க, இவர் அங்க வரல அந்த போராட்டத்தின் போது, அவங்க வீட்டுக்கு வந்து பார்த்து வர வைக்க வச்சாரு. அதே போலதான் இது ஹோட்டல்லையும் நாற்பத்தி ஒரு பேர் வந்து வந்து வர வச்சு இது பண்ணாரு. அந்த தூய்மை பணியாளர்கள் இன்றைக்கு வரைக்கும் போராடி கொண்டிருக்கிறார்கள். என்ன பண்ணாரு? குறை என்ன குறை கொடுத்தாரு அவர்களுக்கோசரம்? வீட்டுக்கு வந்து பார்த்தாரு, நான் உங்களுக்கு இருக்கோம்னு சொல்லி. எல்லாம் ஒரு வெட்டு விளம்பரம் தான்.